Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினுடைய கடைசி பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது, என் கட்டளைகளை கைக்கொள் என்று சொல்லி. இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் படிப்பதன் மூலியமாக மாத்திரமல்ல, அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். 7:2 இப்படியாய் சொல்லுகிறது, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்ணின் மணியைப் போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நாம் பிழைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆவிக்குரியவர்கள் பிழைக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வார்த்தையையும் அவருடைய வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தையும் அறிந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த வார்த்தைகளை, அந்த கட்டளைகளை நாம் பின்பற்றுகிற பொழுது நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான நிலையை நாம் அடைந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே வேதாகமத்தை நாம் வாசிக்கிறது கடமைக்காக அல்ல. தேவன் அவருடைய வார்த்தையை விசுவாசித்து நடக்கிறவர்களுடைய வாழ்விலே பெரிய பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வசனங்களை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படிக்கு நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளை கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். நீ கேளாதபடிக்கு மனம் பேதித்து இழுப்புண்டு போய் வேறே தேவர்களை பணிந்து அவர்களை சேவிப்பாயானால், நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு யோர்தானை கடந்து போகிற தேசத்தில் நெடுநாள் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்பதை இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக.
அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேதாகமத்திலே இப்பொழுது வாசிக்கப்பட்ட வார்த்தையை நீங்கள் சற்றே கூர்ந்து பாருங்கள். இது எவ்வளவு பிரயோஜனமான வார்த்தை. அவருடைய வார்த்தையை நாம் கை கொண்டு நடக்கிற பொழுது நாம் பிழைப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரணமும் ஜீவனும் நம்முடைய முன்பதாக இருக்கிறது. நாம் ஜீவனை தெரிந்து கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் நம்முடைய வாழ்விலே சாய்ஸஸ், அதாவது நம்முடைய சித்தத்தை அவர் செயல்படுத்தும்படியாக நம்முடைய விருப்பத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது எதுவோ அதை நீங்கள் சூஸ் செய்யுங்க, அதாவது செலக்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. அப்படி சொல்லுகிற காரியங்களிலே அதனுடைய முடிவு நித்திய ஜீவன் என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நாம் கை கொள்வோம் என்று சொன்னால், வார்த்தையின் அடிப்படையிலே நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் பிழைக்கிறவர்களாயிருப்போம், நாம் வாழுகிறவர்களாயிருப்போம், நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாயிருப்போம், நாம் நன்மையை மாத்திரம் சுதந்திரிக்கக்கூடிய அவருடைய ஜனமாக என்றென்றும் வாழ்வோம். நம்முடைய வாழ்விலே எந்த ஒரு குறைவுகளும் குற்றங்களும் அணுகாதபடி தேவன் நம்மை அவருடைய வசனத்தின் மூலியமாய் அவருடைய வார்த்தையின் மூலியமாய் நம்மை காத்து நடத்துவார். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் கை கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.